ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr.K. Ram. 18/10/2025 Vishuvavasu வருடம் ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி சனிக்கிழமையாகிய இன்றைய திதி துவாதசி. பிற்பகல் 2:24 பின்பு திரையோதசி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் பூரம். மாலை 6:16 பின்பு உத்திரம். நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, மாலை 4:45 5:45 வரை. ராகு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. யமகண்டம் மதியம் 1:30 3 மணி வரை. குளிகை காலம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் திருவோணம், அவிட்டம். சனி மகா பிரதோஷ நாளாகிய இன்றைய நாளுக்கு பொதுவாகவே பிரதோஷ வழிபாடு அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகப்படி இருக்கக்கூடிய பிரதோஷங்களிலிருந்து தற்காத்து கொள்ளக்கூடிய அல்லது ஜாதகப்படி இருக்கக்கூடிய பிரதோஷங்களிலிருந்து நீங்கள் பிரதோஷங்களை வெல்லக்கூடிய நல்லதொரு பிரார்த்தனை வழிபாடாக இருக்கிறதுனால அதுவும் இன்றைய நாளில் முக்கியமாக சனி மகா பிரதோஷ நாளாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் 9, விதி எண் 1, பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு பக்குவமான நட்புகள் கிடைக்கும். கடந்த காலங்களில் தட்டி போன வாய்ப்புகள் தானாக கிடைக்கக்கூடிய மேலான நாளாக அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மந்திரத்தையும் எந்திரத்தையும் தந்திரத்தோடு கையாள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சார்ந்தவங்க வினை தீர்க்கும் விநாயகர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் காவி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ES.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு பொன்னும் பொருளும் சேரும். கடந்த காலங்களில் கடைந்தெடுத்த கவலைகள் காணாமல் போகக்கூடிய நல்ல நாளாக அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பொருள் தேட முயற்சிப்பதோடு கடவுளுடைய அருள் தேடவும் முயற்சிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சார்ந்தவங்க திருமலராயர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் முட்செவ்வந்தி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் DR. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆசைப்பட்ட பொருள் சேரும். சுமூகமான சூழ்நிலைகள் சமூகத்தில் அமையக்கூடிய நல்லதொரு சூழல் உருவாகும். கடந்த காலங்களில் பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சம்சார வாழ்விலும் சந்நியாச வாழ்விலும் புண்ணியம் சேர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சார்ந்தவங்க வெக்காளி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் செம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் CQ. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு புத்துணர்வு அதிகரிக்கும். மாற்று யோசனைகளை வெளிப்படுத்தி ஏமாற்றமில்லாத ஏற்றங்களை காணக்கூடிய யதார்த்தமான சூழல் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உண்மையோடு உழைச்சவங்க நன்மையோடு வாழ்வார்கள் என்பதில் உறுதி கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சார்ந்தவங்க ஆதி ஜெகநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் BS. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு உண்மையான நன்மைகள் உறுதியாகும். வயதுக்கு தகுந்த வளம் கிடைக்கக்கூடிய அல்லது உடல் ரீதியான நலம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இயற்பியல் வேதியியல் தெரிந்தாலும் வாழ்வியல் பாடத்திற்கு வளைந்து கொடுப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சார்ந்தவங்க கொடி மரத்து விநாயகர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் AQ. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் பெருகும். அதாவது வழக்கத்திற்கு அதிகமான வரவுகள் கிடைக்கக்கூடிய நாளாக அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உழைப்பாக இருந்தாலும் பிழைப்பாக இருந்தாலும் நடிக்காமல் இருப்பது நல்லது என்பதை மனதில் வைப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க காஞ்சி காமாட்சி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் அடர்ந்த சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ES.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை.
ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சிறப்புக்கான பொறுப்புகள் அதிகரிக்கும். உங்களுடைய கடுமையான முயற்சிகளுக்கு பெருமையான வாய்ப்புகள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சுந்தர காண்டம் படிப்பது அல்லது கேட்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க ஐயன் ஐயப்ப சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் வெளிர் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ZM. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு வெற்றியை தொட்டு பார்க்கக்கூடிய நாள். அதாவது மகிழ்ச்சியும் மன நிறைவும் கிடைக்கக்கூடிய சூழல் அதிகரிக்கும். விளையாட்டுத் துறையில் உள்ளவர்களுக்கு வெளிநாட்டுக்கான வாய்ப்புகள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மனைவி என்ற ஸ்தானத்திற்கு மதிப்பு கொடுப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிகம் ராசியை சார்ந்தவங்க குலம் காக்கும் கோ மாதா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் ஆரஞ்ச், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் YN. தனுஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு கச்சிதமான பலன் நிச்சயமாக கிடைக்கும். இது நாள் வரையில் உங்களை வாட்டி வதைத்த வருத்தங்கள் வக்கணையாய் விலகக்கூடிய நல்ல நாளாக அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷ ராசியை சார்ந்தவங்க முத்து மாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் கரு நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QX.
மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு கண்ணியமான புண்ணியங்கள் சேரும். பொலிவான மன வாழ்க்கை பொருத்தமாக அமையக்கூடிய பொன்னான காலங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அமெரிக்காவுக்கே ஜனாதிபதியாக இருந்தாலும் ஆயுள் காலம் 120 என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சார்ந்தவங்க வில்லாளி வீரன் வீர மணிகண்ட சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் சென் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் CA. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு க்ஷேமமும் லாபமும் சேரும். முற்பகலிலேயே முக்கிய மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய, உங்களுடைய மனசில் நினைச்ச ஒரு சில காரியங்களை சாதித்து காட்டக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உணவில் காரத்தையும் வாழ்வில் அகங்காரத்தையும் தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சார்ந்தவங்க வள்ளி தெய்வான தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் WP. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு கோபத்தை கட்டுப்படுத்தி லாபத்தை தொட்டு பார்க்கக்கூடிய நாள். ஆனந்த பயணம் அதிகரிக்கக்கூடிய, அதீத அற்புத மகிழ்ச்சிகள் பெருகக்கூடிய, புத்தாடை ஆடை அணிகலன் சேரக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மெழுகுவர்த்தியை விட மெய்யான பக்தியே மேன்மையானது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சார்ந்தவங்க ஈஸ்வரி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் கரும்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் VQ.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam Dr.K.Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.